அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஒரு ஈஸியான ஒரு மெத்தடை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். அதே சமயத்தில் உங்களுக்கு நல்ல பலனை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசிய முறை இது. நீங்கள் விரும்பும் நபர் சென்று வரும் வழியில் இந்த எந்திரத்தை புதைத்து விட்டாலோ அல்லது போட்டு விட்டாலோ போதும், அதை கடந்து அவங்க போன உடனேயே உங்கள் மேல் அன்பு, பாசம், நேசம், காதல் ஏற்பட்டு விடும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் இப்போது வரைந்து காமிக்க போகிற இந்த கட்டங்களை ஃபில் பண்ணி காமிக்க போகிற இந்த வசிய முறை வந்து ரொம்ப பழமையானது. அதே சமயத்தில் உடனடி பலன் தரக்கூடியது. ஆக நீங்கள் இந்த வசிய முறையை பயன்படுத்துங்க. நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல தகவல் அன்றைக்கே வருவதற்குண்டான வாய்ப்புகள் மிக அதிகம். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நான் விரும்பும் நபர் என்னை கடந்து செல்வார், ஆனால் நான் விரும்பும் நபர் என் அருகில் இல்லை, வெளியூரில் இருக்காங்க, வெளிநாட்டில் இருக்காங்க, அல்லது எங்கே இருக்காங்கன்னே தெரியல அப்படின்னு வருத்தப்படுறவங்க கவலைப்பட வேண்டாம். இதை ஒரு சுத்தமான இடத்தில் அவர்கள் என்னிடம் திரும்ப வர வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணி புதைச்சிட்டா போதும். ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தட் இது. நான் ஃபில் பண்ணி காமிக்கிறேன். நான் எப்படி ஃபில் பண்ணுறனோ அதே மாதிரி ஃபில் பண்ணுங்கள். பெயர்கள் எப்படி எழுதணும்னு நான் சொல்லிடுறேன். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது, மற்ற நாட்களில் பண்ணலாம். இது வந்து இரவு எட்டு மணிக்கு செய்ய வேண்டிய ஒரு வசிய முறை. இரவு எட்டு மணிக்கு மேலே பண்ணக்கூடிய ஒரு வசிய முறை இது. ஒயிட் கலர் பேப்பரில் பிளாக் கலர் பேனா யூஸ் பண்ணுங்கள், அல்லது ரெட் கலர் பேனா யூஸ் பண்ணலாம். நான்வெஜ் சாப்பிட்டு கூட பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வார நாட்களில் எந்த நாள் வேணும்னாலும் பண்ணலாம். ஆனால் இரவு எட்டு மணிக்கு மேலே பண்ணுங்கள். பண்ணி முடிச்சப்பறம் இதை மடித்து டேப் போட்டு சுத்த முடிஞ்சால் சுற்றுங்க, இல்லைன்னா தலகாணி அப்படியே நீங்கள் தலகாணி கீழே வச்சு படுத்துருங்க. மறுநாள் காலையில் எந்திரிச்ச உடனே நீங்கள் வெளியே போகும் தருவாயில், அதாவது உங்களை கடந்து செல்லக்கூடிய உங்களுடைய நபர், நீங்கள் விரும்பும் நபர் செல்லக்கூடிய வழியில் ஓரமாக போட்டுவிட வேண்டும். இதற்கு டைமிங் கிடையாது. அவங்க எத்தனை மணிக்கு அந்த வழியாக போவாங்க, கிராஸ் பண்ணிட்டு போவாங்கன்னு உங்களுக்கு நிச்சயமாக தெரிஞ்சிருக்கும். அந்த டைம் அவங்க போகிறதுக்கு முன்னாடி இதை எங்கேயாவது ஓரமாக புதைச்சிடலாம், அல்லது ஓரமாக சுத்தமான இடமா பார்த்து போட்டு விட்டுடலாம். இப்படி பண்ணிங்கனாக்கா ரிசல்ட் அபாரமாக கிடைப்பது உறுதி. ஒரு நாளைக்கு ஒருத்தருக்கு பண்ண ஒருத்தருக்கு மட்டும்தான் பண்ணணும், ரெண்டு மூணு பேருக்கெல்லாம் பண்ணக்கூடாது. இப்போ எந்திரத்தை ஃபில் பண்ணி காமிச்சிடறேன். ஃபஸ்ட்டு பதினாறு கட்டங்கள் வரா மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு மேலே எழுநூற்றி எண்பத்தாறு போடுங்க. போட்டு முடிச்சப்பறம் முதல்ல நீங்கள் நிரப்ப வேண்டிய கட்டம் வந்து இது. இங்கே பதினேழு போடுங்க.
அதுக்கு கீழே பத்து போடுங்க. அதுக்கு கீழே பன்னிரெண்டு, அதுக்கு கீழே ஏழு. இப்போ இங்கே வாங்க, இங்கே நான்கு, இங்கே பதினைந்து, இங்கே ஒன்பது, இங்கே பதினெட்டு. இப்போ இங்கே வந்து பதினொன்று, பதினாறு, ஆறு, பதிமூன்று. இப்படி மேலேருந்து கீழே ரைட்லேருந்து லெஃப்டில் எழுதணும். இப்போ கடைசி வரி பார்ப்போம். இங்கே வந்து பதினாலு வரும், இங்கே வந்து அஞ்சு, இங்கே பத்தொம்போது, இங்கே எட்டு. இப்போ பெயர்கள் கீழே எழுதணும். உங்களுடைய பேரை பேரை முதல்ல இந்த பக்கம் இடது இடது கை பக்கம் கீழே போட்டுக்கோங்க. நீங்கள் ஆணாக இருந்தால் பின் போட்டு அம்மா பேர் போடுங்க. பெண்ணாக இருந்தால் பின்தே போட்டு உங்களுடைய அம்மா பேர் போடுங்க. இந்த இடத்துல நீங்கள் விரும்பும் நபருடைய பெயர் பெயர் போட்டு அவங்க வந்து ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போடுங்க. போட்டுட்டு அவங்க அம்மா பேர் போடணும். அம்மா பேர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. போட்டு முடிச்ச அப்புறம் இதை மடிச்சுக்கோங்க நல்லா. எவ்வளோ சின்னதாக மடிக்குமோ மடிக்க முடியுமோ அவ்வளோ சின்னதாக மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு டேப் போட்டு சுற்றிடுங்க, அல்லது நூலால் சுற்றிடுங்க. சுற்றிட்டு இதை நீங்கள் மறுநாள் ஒரு நாள் இரவு பூரா நீங்கள் தலைகாணிக்கு வச்சு படுங்க. மறுநாள் காலையில் எழுந்திரிச்சு குளித்து முடிச்சுட்டு நீங்கள் வேலைக்கு போகும்போதோ அல்லது வெளியே போகும்போதோ நீங்கள் விரும்பும் நபர் கடந்து போகக்கூடிய அந்த வழியில் இதை புதைக்கலாம் அல்லது உரமாக போட்டு விடலாம். இப்படி நீங்கள் பண்ணீங்கனாக்கா ரிசல்ட் இமிடியேட்டாக அன்றைக்கே கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் அதிகம். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், அவங்க உங்கள் அருகில் இல்லை வெளியே வேறு எங்கேயோ இருக்காங்க, எங்கே இருக்கான்னு உங்களுக்கு தெரியல அப்படின்றவங்க இதை வந்து புதைச்சிடலாம். சுத்தமான இடமா பார்த்து இதை நீங்கள் புதைச்சிடலாம். மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.